தேர்தல் கமிஷனை தங்கள் கைகளுடைய கைப்பாவைகளாக வைத்திருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கும் வகையிலான பல செயல்கள் நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது உத்தவ் தாக்ரே மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திற்கு சென்று பேசுவதற்காக ஹெலிகாப்டரில் வந்திறங்குகிறார். அங்கே உடனடியாக விரைந்து வந்த தேர்தல் கமிஷன் அதிகாரிகள், வணக்கம், மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. மோடி ஒரு பக்கம் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதும், உத்தவ் தாக்ரே ராகுல் காந்தி ஒரு பக்கம் தேர்தல் பிரச்சாரங்கள் மேற்கொள்வதுமாக அனல் பறக்கிறது தேர்தல் பிரச்சாரங்கள். மகாராஷ்டிராவை யார் தக்க வைக்கப் போகிறார்கள், பாஜகவினரா அல்லது இந்திய கூட்டணியா என்பதுதான் தற்போது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் பாஜக தற்போதிலிருந்தே தேர்தல் கமிஷனை தங்கள் கைகளுடைய கைப்பாவைகளாக வைத்திருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கும் வகையிலான பல செயல்கள் நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது உத்தவ் தாக்ரே மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திற்கு சென்று பேசுவதற்காக ஹெலிகாப்டரில் வந்திறங்குகிறார். அங்கே உடனடியாக விரைந்து வந்த தேர்தல் கமிஷன் அதிகாரிகள் அவர்களுடைய ஹெலிகாப்டரையும் உத்தவ் தாக்கரேவினுடைய பேக்கையும் ஒட்டுமொத்தமாக சோதனை செய்கிறார்கள். சோதனை செய்யும் பொழுது உத்தவ் தாக்கரே கூறுவதாவது, எந்த ஒரு நாணமும் உங்களுக்கு வேண்டாம், கண்டிப்பாக நீங்கள் என்னுடைய பைகளை மிகப்பெரிய அளவில் சோதனை செய்யலாம், ஆனால் ஒன்றை ஒன்றை மட்டும் கேட்டுக்கொள்கிறேன், இன்று எத்தனை பேரை நீங்கள் சோதனை செய்து விட்டீர்கள் என்று கேட்டதற்கு தேர்தல் கமிஷன் அதிகாரிகள், நீங்கள் உங்களை தான் நாங்கள் முதல் முதலாக சோதனை செய்கிறோம் என்று கூறியிருக்கிறார். அதற்கு உத்தவ் தாக்கரே சொன்னதாவது, கண்டிப்பாக இன்று மோடியும் மகாராஷ்டிராவிற்கு வந்து தேர்தல் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளவிருக்கிறார். அவருடைய ஹெலிகாப்டர்களையும் அவர்களுடைய பேக்குகளையும் எத்தனை பேர் சோதனையிடப் போகிறார்கள் என்பதை நான் பொறுத்திருந்து பார்க்கிறேன் என்று உத்தவ் தாக்கரே கேட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மோடியினுடைய ஹெலிகாப்டரை அல்லது மோடியினுடைய பேக்கை சோதனையிட்டதற்காக கூறி தேர்தல் கமிஷனுடைய ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் செய்ததெல்லாம் நமக்கு தெரியும். ஒடிசாவில் வைத்து நடைபெற்ற இந்த சம்பவத்தை தேர்தல் அதிகாரிகள் மிக கடுமையாக எடுத்துக்கொண்டு அந்த சோதனையிட்ட நபரை ஒட்டுமொத்தமாக தேர்தல் கமிஷன் சஸ்பெண்ட் செய்த காட்சிகள் எல்லாம் நம் கண்கூடாக இருந்தது. அதாவது தேர்தல் கமிஷன் கூறுவதாவது, எஸ்பிஜி போன்ற பாதுகாப்புடைய நபர்களுக்கு சோதனையிட வேண்டாம் என்கிறதை தேர்தல் கமிஷன் கூறியிருக்கிறார்கள். ஆனால் மக்களுக்கு முன்னால் தேர்தல் நடக்கும் பொழுது யாராக இருந்தாலும் அனைவரையும் ஒன்றாக பார்க்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய அளவிலான ஒரு அறிக்கை கூட இந்த தேர்தல் கமிஷன் அதிகாரிகளுக்கு தெரியவில்லை என்பதுதான் வருத்தமாக இருக்கிறது.
இது இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் போது நடந்த விஷயம். தற்போது மீண்டும் அதே போன்று மோடியை யாராவது சோதனையிட முடியுமா? மோடி வருகிறார் என்று தெரிந்துவிட்டாலே அந்த ஏர்போர்ட்டுகள், குறிப்பாக விமான நிலையங்கள் அனைத்தும் சீல் வைக்கப்படும். அங்கே யாருக்கும் அனுமதி இருக்காது. மோடி வந்து சென்றதற்கு பிறகுதான் அனைவருக்கும் அனுமதியே இருக்கும். இங்கே எங்கே சென்று தேர்தல் கமிஷன் மோடியை சோதனையிடுவதற்காக? உத்தவ் தாக்கரே மட்டுமல்ல, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஆகட்டும், தலைவர்களாகட்டும், அவர்களை சோதனையிடுவதற்காக தேர்தல் கமிஷன் பறந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் கமிஷன் வேறு ஒரு அறிக்கையை வைத்திருக்கிறது. அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தாங்கள் சோதனையிட்டதாக கூறுகிறார்கள், நிதின் கட்கரியை சோதனையிட்டதாக கூறுகிறார்கள், பல மத்திய அமைச்சர்களை தேர்தல் கமிஷனுடைய அதிகாரிகள் சோதனையிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ஏன் பிரதமருக்கு மற்றும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு விதிவிலக்கு இருக்கிறது என்பது தெரியாமல் போனது. என்னவாக இருந்தாலும் மகாராஷ்டிரா அரசியலில் மீண்டும் தங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ப ஒரே நோக்கத்திற்காக தான் இப்போது தேர்தல் கமிஷனை வைத்து விளையாட ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் தேர்தல் நடக்கும்போது வாக்கு இயந்திரத்தை வைத்து விளையாட ஆரம்பித்து விடுவார்கள். இவருடைய விளையாட்டுகள் நாம் பார்க்க தொடங்கி பத்து ஆண்டுகள் கழிந்து விட்டதல்லவா? நமக்கு அது அனைத்தும் பரிச்சயமாகிவிட்டது. தேர்தல் என்றாலே தேர்தல் கமிஷன் அதிகாரிகள் ஓடோடி வேலை செய்வார்கள். அது எதிர்கட்சிகளுக்கு மட்டும்தான் என்பதுதான் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக பாஜகவை சார்ந்த நபர்களை சோதனையிட்டதாகவோ அவர்களிடமிருந்து ஏதாவது பறிமுதல் செய்யப்படுவதாகவோ மிகப்பெரிய அளவில் வைரலான செய்திகள் எங்கேயும் இல்லை. ஆனால் ரோட்டில் நடந்து செல்லக்கூடிய ஒரு எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகட்டும் அல்லது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராகட்டும், ரோட்டில் நடப்பவரை கூட சோதனையிடக்கூடிய நிலைமைதான் தற்போது தேர்தல் கமிஷன் நடத்தி கொண்டிருக்கிறது. மிக உயரிய இடத்தில் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் தேர்தல் கமிஷன். ஆனால் அவைகள் மத்திய அரசாங்கத்தினுடைய பாவைகளாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதுதான் வேதனை அளிக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த சோதனையும் இந்த தேர்தலும் எந்த மாதிரியான விஷயங்களை மக்களுக்கு எடுத்துச் செல்கிறது. இந்த தேர்தல் முடிவடையும் போது மகாராஷ்டிராவில் யார் ஆட்சி செய்ய போகிறார்கள் என்பதும் தெரிய வரும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.